நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த இடி மின்னுடன் கூடிய பலத்த மழை பெய்து வருகிறது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கடுமையான வெப்பம் மற்றும் வெப்ப காற்று வீசியது. வீட்டில் இருக்க முடியாத நிலையிலும் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே செல்ல முடியாமல் மிகவும் சிரமப்பட்டு வந்தனர். இந்த நிலையில் இன்றும் கடுமையான வெப்பம் வீசிய நிலையில் அநேக நபர்களுக்கு வியர்த்து கொட்டியது. இந்நிலையில் மாலை 6 மணிக்கு மேல் கருமேகங்கள் சூழ்ந்து திடீரென லேசாக ஆரம்பித்த மழை தற்பொழுது பலத்த இடி சத்தத்துடன் கூடிய மின்னல் மின்னி பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் சாலை முழுவதும் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடி வருகிறது. மழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள், விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக இந்த மழை பெய்து வருகிறது. தற்பொழுதும் மழை நிற்காமல் பெய்து வருகிறது. இருசக்கர வாகன ஓட்டிகள் சாலையில் கணுக்கால் அளவு தண்ணீரில் பயணித்து வருகின்றனர். இலகுரக வாகனங்கள் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாமல் ஊர்ந்து செல்லும் சூழல் நிலவியுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஷேர் செய்யுங்கள், லைக் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.